நம்முடைய சமய பண்பாட்டில் இரண்டு அயனங்களாக போற்றப்படுகிறது. தட்சிணாயனம், உத்தராயணம் என்கின்றவை. தை மாதம் தொடங்கி ஆனி மாதம் ஈறாக உத்தராயண புண்ணிய காலம் என்று சொல்வார்கள். ஆடி மாதம் தொடங்கி மார்கழி மாதம் ஈராக அதனை தட்சிணாயன புண்ணிய காலம் என்று சொல்வார்கள். இந்த அயனம் என்பது இந்த சூரியன் உதிக்கின்ற போது இரண்டு, அதாவது கிழக்கே தோன்றுகின்ற போது கொஞ்சம் வலது பக்கமாக வடக்கு வடக்கு பக்கமாக சாய்ந்து தோன்றினால் அது உத்தராயணம் என்றும், தென்பக்கமாக சாய்ந்து தோன்றுகின்ற போது அது த தட்சிணாயனம் என்றும் போற்றப்படுகிறது. இந்த இரண்டு அயனங்களும் ஆறு பெரும் பொழுதுகளாக போற்றப்படுகிறது. அந்த ஆறு பெரும் பொழுதுகளை சிறு பொழுதுகளாக ஒரு நாளைக்கு ஆறு காலங்களாக போற்றி நம்முடைய கோயில்களிலே ஆறு கால வழிபாடு நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அதனால் இந்த ருத்ராயண புண்ணிய காலத்தில் தேவர்கள் எல்லோரும் இருந்து இறை வழிபாட்டிற்கு அதை பகல் பொழுதாக கொண்டாடுவார்கள். தட்சிணாயன புண்ணிய காலத்தை இரவு பொழுதுகளாக கொண்டாடுவதும் ஒரு மரபாக இருக்கிறது. தட்சிணாயன புண்ணிய காலம் என்பது ஆண் தெய்வங்களுக்குரிய பெரிய விழாக்களாகவும், தட்சிணாயன புண்ணிய காலத்தில் பெண் தெய்வங்களுக்குரிய விழா ஆடி மாதம் விழாக்கள் எல்லாம் நவராத்திரி போன்றவைகள் எல்லாம் இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வருகிறது. ஆகவே இந்த தை மாத பிறப்பு என்பது உத்தராயண புண்ணிய காலம். இந்த புண்ணிய காலத்தில் தான் ரத சப்தமி என்கின்ற நாள் வருகிறது. அன்றைய நாளிலே நாம் சூரியனை போற்றுகின்ற மரபையும் கொண்டிருக்கின்றோம். ஆகவே தை மாத பிறப்பு என்பது உத்தராயண புண்ணிய கால தை மாதம், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்கின்ற பழமொழியும் தை மாதத்தில் அறுவடை செய்து அந்த மக்களினுடைய வாழ்வியலுக்குரியதாக அமைவதனால் தை மாத பிறப்பை நம்முடைய சமயம் போற்றுகின்றது. அன்றைய நாளில் பஞ்சாங்கம் படிப்பது என்கின்ற ஒரு மரபினையும் நம்முடைய மடங்களிலே கொண்டிருக்கின்றார்கள். அடுத்து கதிரவன், அந்த நாளிலே கதிரவனை போற்றுகின்றோம். சூரியன் என்கின்ற இந்த சூரியன்தான் அவனுடைய ஒளி இல்லாமல் பூமியில் எந்த நிகழ்வுகளும் நடைபெறாது. அதனால் அந்த சூரியனிடம் இருந்து வாங்கி அந்த கதிரை வாங்கி சந்திரன் அவன்தான் இந்த உயிர்கள் பயிர்கள் தழைப்பதற்காக தன்னுடைய வெளிச்சத்தை கொடுக்கின்றான். அதனால் அந்த சந்திரனுக்கு கூட சஸ்யாதிபதி என்று வடமொழியிலே சொல்லுவார்கள். இந்த பயிர்கள் தழைக்கின்ற வளர்கின்ற அளவிற்கு சந்திரனுடைய நிகழ்வு நடக்கிறது. அதனால் நாம் இந்த தை மாதத்தில் முதல் நாள்களிலிருந்து பொங்கல் விழாக்களை கொண்டாடுகின்றோம். இந்த பொங்கல் நாள்களிலே கிடைக்கின்ற அறுவடைகளை கொண்டு தானியங்களை கொண்டு கதிரவனுக்கு தான் அதை படைக்கிறோம். கதிரவனுடைய ஒளி அது கதிர்கள் பன்னிரண்டு சூரியர்கள் என்று நமக்கு புராணங்கள் காட்டுகின்றது. இந்த பன்னிரண்டு சூரியர்களை போற்றும் முகமாகத்தான் நமக்கு பதினா பன்னிரெண்டு இலைகளை போட்டு அந்த படலயங்கள் போட்டு நாம் சூரியனுக்கு படைக்கின்றோம். சூரியனை போற்றுகின்ற மரபிலே சிலப்பதிகாரத்தில் கூட சூரியனை போற்றுகின்ற பாடலிலே தான் ஞாயிறு போற்றுதும் ஞாயிறு போற்றுதும் என்று நமக்கு தொடங்கப்படுகிறது. அதனால் அந்த சூரிய வழிபாடு என்பது சிறப்புக்குரியது. சிவபூஜை செய்கின்றவர்கள் முதலில் சூரிய பூஜை செய்து, சூரிய பூஜை செய்த பிறகு தேஜ சண்டேஸ்வரர் பூஜை செய்த பிறகுதான் சிவபூஜை செய்ய வேண்டும். காரணம், சிவபெருமானினுடைய வலது கண்ணாக சூரியன் இருக்கின்றான் என்று நமக்கு புராணங்கள் காட்டுகின்றது. சூரிய பூசை மிக முக்கியமாக அது உஷாதேவி, பிரத்யுஷாதேவி, அதனுடைய சாயல் உஷா, உஷாதேவியினுடைய சாயல் பிரதி உஷாவாக இருந்ததினால் அதுக்கு பிரத்யுஷாதேவி, பிரதோஷ காலங்களே அப்படிதான் உருவாகி இருக்கிறது. உஷா காலம் என்பது காலையில் செய்யப்படுவது, மாலையில் பிரத்யுஷாதேவம் பிரதோஷம் என்று தொடங்கியிருக்கிறது. அப்படி அந்த வகையிலே சூரியனை போற்றுகின்ற மரபும் நம்மிடம் இருக்கிறது. கழனி காக்கும் உழைப்பு என்பது இந்த சூரியனுடைய ஒளியை வாங்கி சந்திரன் பெற்று சந்திரனுடைய ஒளியை கொண்டு தானிய வகைகளை நெல் முதலியவைகளை பெற்று அதற்காக ஏர் உழவன், மா கா மாடுகள் அனைவரும் அதில் பங்கு பெறுகிறார்கள். நாங்கள் காலையிலே சேத்திலே கால் வைத்தால்தான் சோத்திலே நீங்கள் கை வைக்க முடியும் என்று ஒரு கவிஞன் சொல்வதற்கு இணங்க நாம் இன்றைய விவசாயம் என்பது இன்றைக்கு அரிதாக ஆகிவிட்டது. விவசாயத்தை போற்றினால்தான் மாமழை கொண்டும் சூரியனுடைய சக்தியை கொண்டும் பயிர்கள் தழைக்கப்படுகிறது. ஆகையினால் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்று பாரதியும் அதை பா பாடியிருக்கிறார். ஆனால் உழவு தொழிலை போற்றுகின்ற பாங்கு நம்மிடம் வளர வேண்டும். ஏனென்றால் ஏர்கலப்பை கொண்டு பூமியை உழவு செய்ய வேண்டும். அப்படி செய்து செய்கின்ற போது பூமியிலே காற்று உள்ளே சென்று அந்த அதனால்தான் இந்த பூமி வெடிக்கின்றது. வெடிக்கின்ற போது அதனுடைய காற்றுக்கள் உள்ளே போய் மீண்டும் பயிர்கள் தழைப்பதற்கு மண் கலர் மண்ணாக இல்லாமல் நல் மண்ணாக மாறுவதற்குரிய சாதனைகளை அந்த பூமிக்கு கொடுக்கிறது காற்று. இப்படி உழவு தொழிலை பற்றி மிக அற்புதமாக நம்முடைய வள்ளுவ பேராசானும் ஒரு அதிகாரமே இதற்காக வைத்திருக்கின்றான். நெல்மணிகள் என்று போற்றக்கூடிய எத்தனையோ வகையான நெல்கள் இருக்கிறது. இந்த நெல்களை குத்தி உமி நீக்கி புதுப்பானையில் இந்த அரிசிகளை இட்டு அவை பாலோடு தண்ணீர் கலந்து அந்த பொங்கி வருகின்ற போது பொங்கலோ பொங்கல் என்று சொல்லுகின்ற அந்த கோஷங்கள் இருக்கிறது. மக்களிடம் உள்ளத்திலிருந்து பொங்குகின்ற ஒரு அரிய காட்சியாக அமைந்திருப்பது நம்முடைய தமிழர் பண்பாட்டிலே காணக்கூடியது. அந்த பொங்கி வருகின்ற பானையிலே அரிசி உலையில் இட்டு அதன் பொங்கி பொங்கலோ பொங்கல் என்று கூவி மகிழ்ந்து அதை சூரியனுக்கு படைத்து பலரோடு பகுத்து உண்ணுகின்ற அந்த பாங்கு தான் நம்முடைய தமிழர் பண்பாட்டிலே மிக உயர்ந்ததாக போற்றப்படுகிறது. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று வள்ளுவ பேராசானும் காட்டியிருக்கின்றார். ஆயினால் நெல்மணி நவதானியங்கள் என்று சொல்வார்கள். அந்த நவதானியங்களிலே இப்போது சிறுதானியங்கள் அது இன்றைக்கு மருத்துவத்திலேயும் அதனை போற்றப்படுகிறது. இந்த பயிர்கள் இஞ்சி, மஞ்சள், நெல் இவைகளெல்லாம் புதியதாக இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் அறுவடை செய்து வாழ்வியல் நெறி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த புது அரிசியை பொங்கலிட்டு அந்த பானையிலே மஞ்சளும் இஞ்சியும் கட்டி கரும்பு வைத்து படைத்து இவைகளெல்லாம் மருத்துவ குணங்களாக அமைக்கப்பட்டிருக்கிறது. மஞ்சளும் இஞ்சியும் என்றைக்கு உடலில் உணவில் சேர்த்து உண்ண நாம் தொடங்கினோமோ, கொரோனா என்கின்ற கொடிய நோய் வந்து தாக்கிய போதும் கூட உலக நாடுகளில் பலரும் இழந்த நிலையில் நாம் அதனுடைய கொஞ்சம் அதிகமாக பலியாகாமல் இருந்ததற்கு காரணம் உணவிலே இது போன்ற மருத்துவ குணத்தோடு கூடிய உணவை உண்டதின் காரணமாக என்று ஆய்வாளர்கள் எல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். அதனால் அந்த பொங்கல் என்கின்ற அந்த நிலையிலே நமக்கு தை மாதத்தில் முதல் நாள் போகியல் என்கின்ற இந்திரனை போற்றுகின்ற நாளாக போகியலை போற்றுகின்றோம். அது அன்றைய நாள் வீட்டு வீடுகளிலே இருக்கின்ற பழைய பொருள்களை எல்லாம் வெளியேற்றிவிட்டு வீட்டை சுத்தம் செய்து வெள்ளையடித்து இந்திரனை என மழையாக அவன் இருக்கின்றான். அந்த மழையினுடைய அதிபதி இந்திரன், அவனை போற்றினால்தான் மழை வேண்டும், நமக்கு தண்ணீர் வேண்டும். அதனால் அந்த இந்திரனை போற்றுகின்ற நாளாக போகி என்பது போக்குதல் என்கின்ற ஒரு பொருளும் இருக்கிறது. போகி என்றால் அனுபவித்தல், அந்த சுகத்தை கொடுக்கின்றவன் இந்திரன். அதனால் இந்த இரண்டு நிலையிலேயும் பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்பதற்கு ஒப்ப போகியல் பண்டிகைகளை கொண்டாடுகின்றோம். அதனைத் தொடர்ந்து தை மாதம் முதல் நாள் பொங்கல் பண்டிகையை கொண்டாடுகின்றோம். அந்த பொங்கல் பண்டிகை தமிழர்களினுடைய விழாவாக அனைவருக்கும் உரிய விழாவாக அது கொண்டாடப்படுகிறது. காரணம், இதில் ஏழை பணக்காரன்கள் என்று பார்க்காமல், சாதிய நிலைகள் இருந்து பார்க்காமல், எல்லோருக்கும் எல்லோருடைய உழைப்பையும் சேர்த்து அவர்களுக்கு ஓய்வு, ஓய்வில் ஒரு மகிழ்வு ஏற்படுகின்ற நாளாக இந்த பொங்கல் திருநாள் கொண்டாடப்படுகிறது. இந்த பொங்கல் பண்டிகை கொண்டாடுவதற்கு மூலகர்த்தாவாக விளங்கியது மண். மண்ணுக்கும் அதிலே விளைகின்ற அந்த பயிரும் தான் ஒரு உழவன், உழைப்பாளி இவர்களுக்கு வாழ்வு கொடுப்பதற்கு உறுதுணையாக இருக்கின்ற மாடுகள்.
மாடு என்றால் அந்த காலம் இப்போது விஞ்ஞான ரீதியாக டிராக்டர் முதலியவைகள் வந்தாலும் கூட நாம் மா அந்த உழைப்பாளியாக நம்மோடு உழைத்த மாடுகளுக்கும் நாம் நன்றி செலுத்துகின்றோம். அதனால் அது மாட்டுப் பொங்கல் என்று பொங்கல், மாட்டுப் பொங்கல், போகியல் என்று மூன்று நாட்கள் மிகப்பெரிய விழாவாக கொண்டாடுகின்றோம். அந்த கடைசி நாளாக வள்ளுவர் நாளாக கொண்டாடப்படுவதும், அதுக்கு அடுத்து அதே நாளை பெரியாரை துணைக்கோடல் என்ற வள்ளுவன் காட்டுவதற்கிணங்க பெரியோர்களை காணும் பொங்கல் என்பது அமைந்திருக்கிறது. இந்த காணுகின் காணும் பொங்கல் என்பது பெரியோர்களை வணங்கி நல்லாசி பெறுதல், அது நம்முடைய மரபாக கொண்டாடப்படுகிறது. அவர்களுடைய ஆசி இருப்பதினால், வழிகாட்டல் இருப்பதினால், நெறிப்படுத்துதல் இருப்பதினால்தான் இன்றைக்கு சமுதாயம் மிகப்பெரிய அளவிலே வளர்ந்திருந்தது. அந்த நிலை தொடர வேண்டும். இப்போது அதில் ஒரு குறைவு ஏற்பட்டிருக்குமோ என்கின்ற ஒரு நிலையிலே ம குழந்தை இளம் சமுதாயத்தினரிடையே ஒரு சுணக்கமான நிலை ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அவை நீங்கி நல்லொளி பெற வேண்டுமேயானால் பெரியோர்களை துணைக்கோடல் வேண்டும். அந்த பெரியோரை துணைக்கோடல் என்கின்றது தான் மா காணும் பொங்கலாக கொண்டாடப்படுகிறது. இதிலே நாம் நெல்மணிகளை பார்த்தோம், மஞ்சளை பார்த்தோம், இஞ்சியை பார்த்தோம், செங்கரும்பினையும் பார்க்க வேண்டும். கரும்பு இனிமை தரக்கூடியது மட்டுமல்ல, பல்லை உறுதி செய்யக்கூடியது. அதை கடித்து உண்ணுகின்ற போது ஏற்படுகின்ற அந்த சுவையும் அந்த பல்லினுடைய வலிமையையும் ஒருவர் அறிந்து கொள்வதற்கு இந்த கரும்பு ஒரு மங்கள பொருளாகவும் அந்த சூரியனுக்கு வைத்து படைக்கின்ற போது அதையும் வைத்து படைப்பார்கள். கரும்பிலே நுனியிலே கடித்தாலும் இனிக்கும், அடியிலே கடித்தாலும் இனிக்கும் என்று சொல்வார்கள். இது ஒரு வாழ்க்கை தத்துவம். அதனால் ஒருவரை பார்க்கின்ற போது ஒரு நாள் செல்லினும் பல நாள் செல்லினும் எப்படி அவர் அந்த உபச்சாரத்தை செய்தார் என்று சங்க கால புறநானூற்றிலே காட்டப்படுகிறதோ அதே போன்று கரும்பு என்றைக்கும் ஒரு நிலையிலிருந்து மாறாமல் இனிமை கொடுப்பது வாழ்க்கையில் அனைவருக்கும் இனிமை கொடுப்பதாக அமைய வேண்டும் என்கின்ற அந்த ஒரு நல்ல நோக்கத்திலே தான் இந்த காய்கறிகளோடு கரும்பையும் வைத்து நம்முடைய முன்னோர்கள் பொங்கல் திருநாளை கொண்டாடி இருக்கிறார்கள். இப்படி நம்முடைய சமய வழிபாட்டின் மூலமாகவும் சமுதாய வழிபாட்டின் மூலமாகவும் சமூக ஒற்றுமையின் மூலமாகவும் ஒரு பெரிய விழா நடைபெறுகிறது என்று சொன்னால், இது தை மாதம் உத்தராயண புண்ணிய காலத்தில் தொடங்கிய பொங்கல் திருநாளாக அமைந்திருக்கிறது. இந்த திருநாளை எல்லோரும் கொண்டாடி மகிழ வேண்டும் என்று வாழ்த்தி அமைகின்றோம்.